என்ன பார்க்குற அடி?
Dum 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 yeah.
வணக்கம் மக்களே. இந்த Higgsfield AI tool வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதில் வர இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கான்டெஸ்ட் நடக்குது. இந்த கான்டெஸ்ட்டில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வீடியோ ஜென்ரேட் பண்ணாலும் $30 வரைக்கும் ஜெயிக்கலாம்னு போட்டிருக்காங்க. எனக்கு இந்த ஃப்ரீ ப்ரோமோ கோடு வந்துச்சு. இந்த ப்ரோமோ கோடு யூஸ் பண்ணி நான் அன்லிமிட்டெட் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் வந்து மொபைலில் தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட கம்ப்யூட்டர், லேப் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்ன AI டூல் ஒர்க் ஆகுதுன்றதை பாருங்கள். அப்படியே ஒவ்வொன்றா பாருங்கள். வீடியோவோட அவுட்புட்ஸ்லாம் நல்லா வருது, பார்க்குறக்கும் சூப்பராக இருக்குது, ரியலிஸ்டிக்காக இருக்குது. அதேமாதிரி வாய்ஸ் கவர் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. நம்ம நார்மலாக பேசுகிற மாதிரி ஏஐயில் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதிகமான இதெல்லாம் இருக்குது, நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. இதில் வீடியோ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வரிசையாக இருக்குது. இது பூரா நமக்கு பிடிச்ச மாதிரி எவ்வளோ வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ஃப்ரீ ப்ரோமோ கோடு கிடச்சுன்னா உங்களுக்கும் லாபம் தான். நீங்கள் என்ன வேணாலும் எவ்வளோ வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்துக்கு வந்து 1200 கிரெடிட்ஸ் தராங்க. நம்ம ஒரு வீடியோ எடிட் பண்ணால் நமக்கு அந்த வாய்ஸ் கொடுக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ அந்த இதில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம டைலாக்கு ப்ராம்ப்ட் மட்டும் கொடுத்தா போதும், அந்த டைலாக்கை வந்து அதுவே நமக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ணி கொடுத்துரும். இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணுறாங்களே இந்த மீம்ஸ் வாய்ஸு எல்லாமே, அனிமேஷன் வாய்ஸு. இப்போ நம்ம ஒரு வீடியோ அனிமேஷன் பண்ணுறோம்னா அந்த அனிமேஷனுக்கு வாய்ஸ் கவரு, நார்மலாக மனுஷன் பேசுகிற மாதிரி எல்லாமே இருக்குது. இதில் சோரா 2 இருக்குங்க. சோரா 2வில் வந்து ஆடியோவோட ஜென்ரேட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. நான் ட்ரை பண்ணேன், எனக்கு மொபைலில் ட்ரை பண்ணதுனால எனக்கு வரல. நீங்கள் லேப்பில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும்.
என்னடா இவன் திக்கி திக்கி பேசுகிறானே அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வாய்ஸ் கவர்லாம் பண்ண தெரியாது. ஏதோ ஏஐ வச்சு மியூசிக் ரெடி பண்ணுவேன், மற்றபடி எல்லாம் ரெடி பண்ணுவேன். எனக்கு இந்த மாதிரி விஷயம் இப்போ வந்து புதுசாக ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்குதுங்க. நம்ம ஏதாவது ப்ராம்ப்ட் கொடுத்துட்டு ஏதாவது வீடியோ ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு வரும்னு பார்த்தோம்னா இல்லைங்க, அது ரொம்ப டைம் ஆகுது. கொஞ்சம் மொபைலில் பண்ணும்போது அப்படி இருக்குது. ஸோ மெனி கம்ப்யூட்ரு லேப்டாப்பில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு க்ரோம் ப்ரௌசர்லேயே யூஸ் பண்ணுங்கள். க்ரோமில் வந்து வெப்சைட் ப்ரௌசர் யூஸ் பண்ணுங்கள். அதில் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லா ஒர்க் ஆகுது. முடிஞ்சால் அதில் வந்து டெஸ்க்டாப்பில் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஆப் மாதிரியும் காமிக்கும். நீங்கள் அது சைட்டாகவும் யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ப்ரொமோ கோடு வரும். ப்ரொமோ கோடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி அன்லிமிட்டெட் ஆஃபர் வந்துருச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் நல்லது தானே என்ன மக்களே. எனக்கு பர்டிகுலராக பிடிச்சது இந்த ஒரு ஆப்ஷனுங்க. நம்ம ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த வீடியோ வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் பண்ண சொல்லி ஏதோ ஒரு சும்மா 4 டைப் பண்ணி இதை ஜென்ரேட் பண்ணு அப்படின்னு சொன்னோம்னா அதே மாதிரி கொஞ்ச நேரத்துலேயே அதை வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருச்சு. அந்த அவுட்புட்டும் நல்லா வந்துச்சு. எனக்கு பிடிச்சது அது ஃபஸ்ட்டு சீனில் வச்சுருக்கேன். மூணாவது வீடியோ சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி நேராக ஜூம் ஆகி ஒரு என்ன சொல்கிறது, அந்த வாழைப்பழம் கையில் வர மாதிரி வரும். அது நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வீடியோ தாங்க அது. இதில் நம்ம யார் ஃபோட்டோ வேணாலும் வச்சு எப்படி வேணாலும் எடிட் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோஸும் நான் அதில் தான் எடிட் பண்ணேன். என்ன சவுண்ட் எஃபெக்ட் வரல, பட் வீடியோ வந்துருச்சு. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மியூசிக்கை போட்டு செட் பண்ணிக்கிற வேண்டியதாங்க. இது அந்த ஆப்பில் வர ஜெமினி வீடியோவில் ரெடி பண்ணது. ஆனால் என்ன கொஞ்சம் சொதப்பிருச்சு, அது உங்களுக்கே தெரியும். நான் ப்ராம்ப்ட் வந்து சரியாக கொடுக்கல, அதனால் அப்படி வந்துருச்சு. ஆனால் அவுட்புட் நல்லா வந்துச்சு. இந்த வீடியோவை நான் அதில் தான் ரெடி பண்ணேன். ஆனால் சவுண்ட் எஃபெக்ட்லாம் கரெக்டாக வந்துச்சு. அதுலேயே வேறு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷனில் போயிட்டு நான் ப்ராம்ப்ட் கொடுத்தேன். அதுக்கு தகுந்த மாதிரியே வீடியோவும் நல்லா சூப்பர் குவாலிட்டியாக வந்துச்சு. இதில் சோரா 2 ஜென் இருக்குங்க. இதில் நம்ம ஏற்ற மாதிரி எவ்வளோ வீடியோ வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். டைம் கரெக்ஷன் 12 செகண்ட் வரைக்கும் இருக்குங்க. அதில் நம்ம எந்த ப்ராம்ப்ட் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸிங் ஆகிடுது, வீடியோ வந்துடுது. மற்றபடி இந்த ஆப் நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது கட்டாயம் கிடையாது. ரெண்டாவது இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி, அதனால் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். மற்றபடி இது நான் ப்ரொமோஷன் பண்ணணுன்றக்காண்டி பண்ணலைங்க. ஏன்னா எனக்கு அது அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நான் ஏதோ எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் வீடியோ போடுறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்கள் வீடியோ ஜென்ரேட் பண்ணி நீங்களும் வீடியோ போடலாம். நன்றி மக்களே. மற்றபடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மிக்க நன்றி, நன்றி, நன்றி.